அனைத்து சாய் சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கான அன்பே சாயின் கமெண்ட்ஸ். பானுமதின்றவங்க சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக அனைவரும் இரவு 8 மணிக்கு பிரார்த்தனை செய்து கொள்வோம் தம்பி, வாழ்க வளமுடன். ஓம் சாய்ராம். சாய் பிரவீன்றவங்க சொல்லியிருக்காங்க, நன்றி சாயப்பா. முத்துரத்தினம்ன்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம், சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். சாய் சதீஸ்வரின்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் அப்பா, நன்றி சாயப்பா. தேவி நடராஜன்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாயப்பா, அன்பான சாயப்பா, அன்பான சாயண்ணா, அன்பான விஷ்ணு சாயண்ணா, சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் அப்பா. நாங்கள் எப்பொழுதும் உங்கள் பொற்பாத கமலங்களில் கரம் பிடித்து வணங்குகிறோம் ஐயா. எல்லோருக்கும் மன வலிமை, மன அமைதி, உடல் ஆரோக்கியம், நல்ல ஒழுக்கம், நல்ல ஒழுக்கத்துடன் வரும் நிரந்தர வருமானம் எல்லாவற்றையும் தந்து காத்தருள வேண்டும் அப்பா. என் அன்பான சாயப்பாவுக்கு கோடான பல கோடி நன்றிகள். ஜெய் சாய்ராம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சாவித்ரின்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம், அன்பும் பாசமும் நிறைந்த சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நமத்து சாயப்பா சொல்லியிருக்காங்க, கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும் சாயப்பா, ஜெய் சாய்ராம். ஸ்வர்ணான்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாயப்பா, நம்ம அப்பாவிற்கு கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும் அப்பா. அங்கேற்கனின்றவங்க சொல்லியிருக்காங்க, நம்ம ஆருயிர் சாயப்பாவிற்கு எல்லையில்லா அன்பான அழகான அற்புதமான நன்றிகள். அன்பு பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், சாயப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாயப்பான்னு சொல்லியிருக்காங்க. சாய் ஈஸ்வரின்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம், நன்றி சாயப்பா, சந்தோஷமா விஷ்ணு தம்பி. கோமதின்றவங்க சொல்லியிருக்காங்க, அன்பு சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள், நன்றி சாயப்பா, நன்றி அண்ணா. பார்த்தன் புனிதா சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம், அன்பே சாயப்பா, இன்று நல்லபடியாக சென்றது, thank you Saiyappa. ராணின்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாயப்பா துணை, நம் அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம், வாழ்க வளமுடன், ஆடியோ அருமை, அற்புதம், நன்றிகள். கீதான்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம், நன்றி அப்பா. சாயின்னு சொல்லியிருக்காங்க, நன்றி அப்பா. பானுமதின்றவங்க சொல்லியிருக்காங்க, என் அன்பான சாய் அப்பாவிற்கு என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம், வாழ்க வளமுடன், ஓம் சாய்ராம். வசந்த்ன்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம், அனைவருக்கும் இரவு வணக்கம். முத்துராமன்றவங்க சொல்லியிருக்காங்க, முத்துரத்தினம், வணக்கம் அண்ணா, பிரார்த்தனைகள் விளக்கம் அருமை அண்ணா, நன்றிகள் அப்பா, நன்றிகள் அண்ணா. கோபால்ன்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம் அப்பா, குடும்பங்களுக்கு இனிய இரவு வணக்கங்கள். பாசம் மிக நட்பும் நேசமிகு உறவும் என்றும் உங்கள் வழியில் சாயப்பா. கௌசல்யான்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம், நன்றி சாயப்பா. அன்பை சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். அன்பும் பாசமும் நிறைந்த சாயப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள், வணக்கங்கள். சந்தோஷ் சாய் அண்ணா, விஷ்ணு சாய் தம்பி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள், வணக்கங்கள். அன்பை சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் நல்லதே நினைப்பும் நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம், நன்றி சாயப்பா.
பத்மான்றவங்க சொல்லியிருக்காங்க, சாய்ராம் தங்களின் ஆடியோவை கேட்கும்போது மனசு லேசாகிறது, மிக்க மகிழ்ச்சி. சந்திரகலான்றவங்க சொல்லியிருக்காங்க, அன்பே சாய்ராம், ஓம் சாயப்பா, ஓம் சாய்ராம், thanks Sairam. தங்கம் சம்பந்தம்னு சொல்லியிருக்காங்க, இனிய இரவு வணக்கம் சாயப்பா, சாய் சரணம், உங்கள் ஆசீர்வாதத்துக்கு கோடான கோடி நன்றிகள், வணங்குகிறோம். அன்பே சாய்ராம், சரணம் சாய்ராம். பிரமீளான்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் அப்பா, ஜெய் சாய்ராம். இலங்கையில் தினேஷ், பிரமீளா, லிதர்சினி என்னுடைய அம்மாவுக்கு கண் பார்வை கொடுத்தாங்க. என் சாய் அப்பாவுக்கு நன்றி அப்பா. அக்கா குடும்பத்தில் உள்ள அண்ணா, சாய் குடும்பம் எல்லோருக்கும் சாயப்பா துணை இருக்க வேண்டும் அப்பா. அங்கையர் கணின்றவங்க சொல்லியிருக்காங்க, அன்பே சாய் அவர்கள் ஆடியோ அற்புதம், அருமை, அழகு, அறிவு, ஆனந்தம், சூப்பர். சுவாமின்றவங்க சொல்லியிருக்காங்க, மே மாதம் 7ஆம் தேதி என் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்தும் சத்குரு சாயப்பாவுக்கு கோடான கோடி வணக்கங்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன் சாயப்பா. சரஸ்வதின்னு சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் அப்பா, அன்பே சாய் அப்பா, ஓம் சாய்ராம். சஜுன்னு சொல்லியிருக்காங்க, நன்றி சாயப்பா. புஷ்பலதான்றவங்க சொல்லியிருக்காங்க, சாயப்பா சந்தோஷ் தம்பி, விஷ்ணு தம்பி, அன்பே சாய் குடும்பம் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் சாயப்பா, கோடி நன்றிகள் சாயப்பா, கோடி நன்றிகள். உங்கள் சித்தம் எதுவோ அதன்படி நடக்கட்டும் சாயப்பா, கோடி நன்றிகள் சாயப்பா. உங்கள் அன்பு மட்டும் போதும் சாயப்பா, நன்றி கோடிகள் எப்பொழுதும் எங்களுக்கு வேண்டும், நன்றிகள் கோடி. சந்தோஷ் தம்பி சொல்வதெல்லாம் 100% உண்மை சாயப்பா, கோடி நன்றிகள் சாயப்பா. சுலோச்சனா சொல்லியிருக்காங்க, குட் ஆஃப்டர்நூன் அன்பு சாயப்பா, அன்பு சாய் சொந்தங்கள், ஓம் சாய்ராம், அன்பே சாய்ராம், சரணம் சாய்ராம். கோகுல்ன்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாயப்பா. பிரபு சங்கீதான்றவங்க சொல்லியிருக்காரு, ஓம் சாய்ராம், என்னுயிர் அப்பா, என் பாசம் நிறைந்த சாய் அண்ணாக்கள், என் அன்பே சாய் சொந்தங்கள் எல்லோருக்கும் என் இனிய இரவு நேர வணக்கங்கள். என் அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். என் பிரார்த்தனைக்காக ப்ரே பண்ணிய என் சாய் சொந்தங்களுக்கும் அதற்கு மூலகர்த்தாவாக இருந்த என் அப்பாவுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளும் நமஸ்காரங்களும். இப்போதே என் ப்ராப்ளம் தீர்ந்தது போல் எனக்குள் அவ்வளவு சந்தோஷம், எனக்கு கண்ணீரே வந்துவிட்டது, புல்லரித்து விட்டது. நன்றிகள் அப்பா. அனைவருக்கும் அப்பாவின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். அப்பா தான் குழந்தைகளை ஒருபோதும் கைவிட மாட்டார். நன்றிகள் அப்பா, நன்றிகள் அண்ணா, ஜெய் சாய்ராம். வசந்த்ன்றவங்க சொல்லியிருக்காங்க, நன்றி சாய்ராம், நீங்கள் சொல்வதை கேட்க மனதிற்குள் நிம்மதியாக இருக்கிறது. சாய்ராம் அப்பாவிற்கு பிரார்த்தனைகள் வைத்து நம்பிக்கையுடன் வேண்டிக் கொள்வேன், நல்லதே நடக்கட்டும், நன்றி சாய்ராம். நிர்மலான்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் அப்பாவுக்கு நன்றி கோடி கோடிகள். உங்களது வருகைக்கு கோடான கோடி பல நன்றிகள். உங்கள் ஆசீர்வாதத்துக்கு கோடி நன்றிகள். என் உயிர் அண்ணாவுக்கு தம்பிக்கு பல கோடி நன்றிகள். அனைவருக்கும் இரவு வணக்கம். மோகன் கிருஷ்ணன்றவங்க சொல்லியிருக்காங்க, கோடி நன்றிகள் அப்பா சாய்ராம். சுபாஷினின்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம், thank you Sairam. Parthan புனிதான் சொல்லியிருக்காங்க, ஓம் அன்பே சாய்ராம்.
அன்பே சாயப்பா, thank you Saibaba. தனலக்ஷ்மின்றவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சந்தோஷ் தம்பி, விஷ்ணு தம்பி தீர்க்க ஆயுளுடன் வாழ்க வளமுடன். பாலான்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம். அங்கேற்கனின்றவங்க சொல்லியிருக்காங்க, டூ சாயப்பா எல்லையில்லா அன்பான அழகான நன்றிகள். விமலான்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாயப்பா. கோமதின்றவங்க சொல்லியிருக்காங்க, எக்ஸலண்ட் ஆடியோ அண்ட் சாயப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. மஞ்சுளான்றவங்க சொல்லியிருக்காங்க, சாயப்பா என் மகள் ஐயமிதா புலமை பரீட்சையில் வெற்றி பெறணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. சாயப்பா உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். சாயப்பா ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். விகர்ணன்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் அன்பே சாய்ராம். சுமதின்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம். பாலான்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாயப்பா நீங்கள் சொல்வது எல்லாம் உண்மை, என்னை மன்னியுங்கள் ஓம் சாய்ராம். ஓம் சாய் தேவா நீங்கள் தான் துணை. வேளாங்கண்ணின்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் அன்பே சாயப்பா, என் அண்ணன் சொன்னது சத்தியமான உண்மை, அற்புதம் நடத்தி கொடுத்து விடுவார், இது சத்தியமான உண்மை, நம்பிக்கை வைத்து பாருங்கள், வெற்றி நிச்சயம் உண்டு, பிரார்த்தனைக்கு சக்தி அதிகம் உண்டு, இது என் அண்ணன் சொன்னது சத்தியமான உண்மை, முடியும் என்று முயற்சி செய்து பாருங்கள், நம்பிக்கையுடன் இருந்து பாருங்கள், நம்முடைய அன்பே சாய் அப்பா நம்ம கூட இருந்து வழி நடத்துவார், இது சத்தியமான உண்மை, கோடான கோடி நன்றி. காஞ்சனான்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் அப்பாவுக்கு நன்றிகள். ராஜான்றவங்க சொல்லியிருக்காங்க, ஜெய் சாய்ராம், கோடி நன்றி சாயப்பா. சரசு மதன்றவங்க சொல்லியிருக்காங்க, சாயப்பா நன்றி, அனைவருக்கும் வணக்கம். சாயப்பா முத்துலட்சுமின்றவங்க சொல்லியிருக்காங்க, அன்பு நிறைந்த சாயப்பாவுக்கு சந்தோஷ் அண்ணா ஆடியோ சூப்பர், வேற லெவல், 8 மணிக்கு பிரார்த்தனை செய்வோம் விஷ்ணு அண்ணா. சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். அமுதான்றவங்க சொல்லியிருக்காங்க, thank you Saiappa, Jesus blessings all persons and Saiappa all of you families. கோமதிநாதன்றவங்க சொல்லியிருக்காங்க, thank you Saiappa for your blessings, good night to Anbe Sai family members. சத்யவதின்றவங்க சொல்லியிருக்காங்க, அன்பே சிவம் அன்பே சாய் அப்பா அன்பே சாய் ராம் நமஸ்தே ஓம் சாய் ராம் சொல்லியிருக்காங்க. கிரேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் அன்பே சாய்ராம். உமான்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாயப்பா. சுபாஷினின்றவங்க ஓம் சாய்ராம் நன்றி சாயப்பா நன்றி சாய்ராம். இந்திரான்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் அன்பே சாயப்பா பேரன்பே சாய்ராம், அனுதினமும் சாய்ராம் எப்பொழுதும் எங்கேயும் என்றென்றும் எங்கள் அன்பே சாயப்பா எங்களுடன் நீங்கள் சொல்வது போல் செய்கின்றோம் அப்பா, அனைவரின் பிரார்த்தனையும் நிறைவேற்றி வெற்றியடைய செய்யுங்கள் எங்கள் அன்பே சாயப்பா அப்பாவிற்கு கோடான கோடி நன்றிகள். கோமதின்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் நன்றி சாயப்பா ஜெய் சாய்ராம். விக்னேஸ்வரின்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் சாயப்பாவிற்கு நன்றி. சாய் சொந்தங்களுக்கு இரவு வணக்கம் ஜெய் சாய்ராம். பத்மினின்ற சொல்லியிருக்காங்க, நன்றி சாயப்பா. சுமதின்றவங்க சொல்லியிருக்காங்க, சாயப்பா எனக்கு நல்ல ஜாப் கிடைக்கணும், அப்ளை பண்ணியிருக்கேன் ஓம் சாயப்பா.
கலாவதின்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் சந்தோஷ் தம்பி சாயப்பாவின் ஆசீர்வாதங்கள். எனக்கு இந்த மாதம் செய்த மிராக்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணியிருக்கேன். 24th உங்களுக்கு அனுப்பியுள்ளேன். நம்ம ஃபேமிலிக்கு தெரியப்படுத்துங்கள் சொல்லியிருக்காங்க. அங்கேர் கண்ணின்றவங்க சொல்லியிருக்காங்க, அன்பே சாய் அவர்கள் சூப்பராக சொல்லியிருக்கீங்க. நம்மை பற்றி யார் என்ன பேசினாலும் மௌனமே பதில். சூப்பருங்க, உண்மையான விஷயம். எங்களை நிறைய பேர் பேசினாங்க, வீண் செலவு, பொறுப்பில்லை, அக்கறை இல்லை. இது சம்மந்தமாக காதில் கேள்விப்படும் போது இவர்களுக்கு என்ன தெரியும் அப்படி என்று கோபம் கோபமாக வந்து அழுகை அழுகையாக வந்தது. ஆனால் மௌனமாக இருந்து பாருங்கள். அப்படி நீங்கள் என்ன சொன்னதை கேட்டு செயல்படும் போது நம்மை பற்றி பேசிக்கொண்டு இருந்தால் கூட அப்படியே என்று மூன்றாவது மனிதர்களை போன்று கேட்டு நகர்வது சூப்பராக இருக்குது. அழகு ஆடியோ சூப்பர். சாய்ராம், ஜெய் சாய்ராம். கவிதான்றவங்க ஓம் சாயப்பா. முகமது சான்றவங்க ஓம் சாய்ராம் அப்பா, உங்கள் அருள் எப்பொழுதும் எங்களுக்கே அப்பா. கோமதின்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓகே அண்ணா, கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுறோம் அண்ணா, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறோம் அண்ணா. தங்கம் சம்பந்தம்ன்றவங்க சொல்லியிருக்காங்க, அன்பான சாய் தம்பி, இன்று முதல் நீங்கள் சொன்ன மாதிரியே இன்று இரவு குரூப்பில் பிரார்த்தனை செய்ய சொல்லிவிட்டேன். நானும் 8 மணி சிறப்பு பிரார்த்தனையில் பிரார்த்தனை செய்தேன். பிரார்த்தனைகள் கொடுத்து இருந்த அனைத்து சாய் ராமுக்கும் பிரார்த்தனை செய்தேன். சாயாப்பாவின் அற்புதம் என்னவென்று சொல்ல தெரியவில்லை. நீங்கள் இதை பற்றி சொல்லும்போது தெரியாது, ஆனால் பிரார்த்தனைக்கு சொல்ல வைத்தது சாயப்பாவின் மகிமை என்னவென்று சொல்ல முடியவில்லை தம்பி. சாயப்பாவின் ஆசீர்வாதத்துடன் தினமும் நீங்கள் சொன்னபடி பிரார்த்தனை செய்வோம் தம்பி. மன நிறைவுடன், மன அமைதியுடன், மன தெளிவுடன் இருங்க. உங்கள் ஆசீர்வாதத்தை வேண்டுகிறோம் சாயப்பா. ஓம் சாயப்பா. ரேவதின்றவங்க சொல்லியிருக்காங்க, thank you Saiyappa, Om Saiyappa. ரேணுகான்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம், அன்பான சாய் உறவுகளுக்கு இனிய இரவு வணக்கம். நானும் பலமுறை கடன் பிரச்சனை நெருக்கடி நேரங்களில் சாயப்பா அவர்களால் அவர்களின் கோபம் தணிந்து பேசுவார்கள். இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, பயப்படாதே என்று சொல்கிற மாதிரி இருக்கும். ஜெய் சாய்ராம். சரவணன் சொல்லியிருக்காங்க, எல்லா விஷயத்துக்கும் நன்றி நன்றி நன்றி. இந்தியன்றவங்க சொல்லியிருக்காங்க, சாயப்பா என் பேரன் சூரியதேவ், பெண் பத்மாஜா, மருமகன் விஜயகுமார் இவர்களை பார்க்க வேண்டும். எனக்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும். என் வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் சாயப்பா, நன்றி. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறுமா. உங்களோட பிரார்த்தனைகள் வந்து பிரார்த்தனை நேரத்திலும் பிரார்த்தனை செய்யப்பட்டது. அந்த பிரார்த்தனைக்கு கடவுள் வந்து சாயப்பா நிஜமாக எப்போவுமே உங்கள் கூட இருந்து அவங்கள பார்க்க வைப்பார். நீங்கள் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. ராதிகா ராமன் சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம், அன்பே சாய், உயிர் சொந்தங்கள் சந்தோஷ் சாய்க்கும் விச்சு சாய்க்கும் இரவு வணக்கம் சாயப்பா. வள்ளியம்மைன்னு சொல்லியிருக்காங்க, சாயப்பாவுக்கும் அன்பே சாய் சொந்தங்களுக்கும் பல நாளாக உங்களுக்கும் மற்றும் சாய் சந்தோஷ் சாய் விஷ்ணு தம்பிக்கும் இரவு வணக்கங்கள், காலை வணக்கங்கள். இந்திராதேவின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பேரன் ஸ்ரீலங்காவில் தனுஜ் அவர் பேர், +2 எழுத போகிறார். அவருடன் அப்பா கூடவே இருந்து ஆசீர்வதித்து அருள் புரிந்து எழுத வைக்கணும், நம்ம அப்பாவுடன் வேண்டி பிரார்த்தனை அனைவரும் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. அப்பாவிற்கு நன்றிகள் நமஸ்காரங்கள்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பேரனுக்காக இன்றைய பிரார்த்தனையில் ப்ரேயர் பண்ணப்பட்டது. அவர் நல்லபடியாக எழுதிட்டு வருவார். நாகவல்லின்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் வணக்கம் சாய் சந்தோஷ் தம்பி, விச்சு தம்பி, கண்டிப்பாக 8 மணி கூட்டு பிரார்த்தனை செய்வோம் தம்பி, நன்றி சாயப்பா. கவிப்பிரியன் சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம் அப்பா, நன்றி சாயப்பா. தம்பிக்கு திருமணம் நிச்சயம் செய்த பெண் வீட்டில் சாயப்பாவின் திவ்ய உருவம் பார்த்தவுடன் மன மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த வீட்டில் ஒரு சிட்டுக்குருவி, நன்றி அப்பா, நன்றி அப்பா. பேபின்றவங்க சொல்லியிருக்காங்க, சாயப்பா தினம் பயிற்சி தான் சொல்கிறபடியே செய்கிறேன் தம்பி, நன்றி. காத்தவராயன்றவங்க சொல்லியிருக்காங்க, ஓம் சாய்ராம், மணிக்குமார் திருமணம் நடக்க வேண்டும், புதன்கிழமை பொண்ணு பார்க்க போகிறோம், பொண்ணு அமைய வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி ப்ரேயர் பண்ணியாச்சு. மணிக்குமாருக்கு நல்லபடியாக பொண்ணு பார்த்து நல்ல வாழ்க்கை அவர் வாழ்வார்னு ப்ரேயர் பண்ணியிருக்கோம். சாயப்பா அவரை ஆசீர்வதிப்பார். கல்யாண்ன்றவங்க சொல்லியிருக்காங்க, அண்ணா ஆடியோ சூப்பர் அண்ணா, நீங்கள் பழைய நிலை மறக்காமல் எப்பொழுதும் ஒரு முறை சொல்வது எங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. சத்தியமாக சொல்லணும்னா நீங்கள் எனக்கு ஒரு தெய்வம் மாதிரி தான் தெரிகிறீர்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ஊட்டிக்கு வாங்க, நான் நிச்சயமாக உங்களின் வழியாக நடப்போம். ஓம் சாய்ராம். முத்துச்செல்வின்றவங்க சொல்லியிருக்காங்க, சாய் 365 சாய் சொந்தங்களில் நடக்கும் அற்புதத்தை சொல்லலாம் அண்ணா. பிரார்த்தனையின் பலன் சாயப்பா எப்படி அற்புதம் செய்கிறார் அதையும் சொல்லலாம் அண்ணா. இல்லை என்றால் முக்கியமான கருத்துக்கள் அதில் கொடுங்கள் அண்ணா, இது சிலருக்கு புரியும். அதான் அண்ணா, நம்பிக்கையுடன் வணங்குவது எப்படி, பிரார்த்தனை பண்ணுறது எப்படி, கர்மா மாயை இதை பற்றி மூட நம்பிக்கையை எல்லோரும் அறவே நீக்கணும். அதுக்கு முக்கியமாக கருத்துக்கள் சொல்லுங்க அண்ணா. இப்போது புது சாய்ராம்ஸ் வந்திருப்பார்கள் அண்ணா, அவர்களுக்கும் இது பயனுள்ளது அண்ணா. மறந்தவர்களுக்கும் அதை கடைப்பிடிக்காமல் இருப்பவர்களுக்கு பயனுள்ளது அண்ணா. இதில் அப்பாவிடம் கேட்டு மற்றும் நம் சொந்தங்கள் இன்னும் ஏதாவது கருத்துக்கள் இதை சொல்லுங்கள் என்று சொல்வார்கள். அதையும் பார்த்து சாயப்பா எதை சாய் 65ல கொடுக்க சொல்கிறார்களோ அதை கொடுங்கள் அண்ணா. எல்லோரும் எதை சொல்லணும் சொல்கிறார்களோ அதை கொடுங்கள் அண்ணா. அதுவும் அப்பாவின் விருப்பப்படி எல்லாம் நல்லதே நடக்கும் அண்ணா. நன்றிகள் அன்பு சாயப்பா, நன்றி. நன்றிகள் அன்பு சாயண்ணா. இத்துடன் கமெண்ட்ஸ் முடிகிறது. நன்றி.